முடிச்சுட போறாங்க நண்பர்களே, முடிச்சுட போறாங்க. இன்னைக்கு ஜாக்லினுக்கு ஆப்போசிட்டா எவ்வளவு பேர் சண்டை போடுறாங்கன்னு பாருங்க. வெறித்தனமான சண்டை இருக்கும் போது வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டான். ஜாக்லின் பொம்மை எடுக்கிறதுக்கு தான் எல்லாருமே ரெடியா இருக்காங்க. அதுக்கான காரணம் நேத்து ஜாக்லின் பண்ண ஒரு சம்பவம். அந்த ஒரு சம்பவம் பயங்கரமான பீக் ஆயிடுச்சு, மக்கள் மத்தியில பயங்கரமான சப்போர்ட். ஆனா வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேருக்கு பொறாமையாகி, ஏன்னா அவ மட்டும் ஸ்கோர் பண்ணிட்டா, அவ மட்டும் சீன் போடுறாளா, நாங்களும் சீன் போடுவோம், இன்னைக்கு அவளை முடிச்சு கட்டுறோம் பாரு அப்படின்னு சொல்லி முக்காவாசி பேர் ஜாக்லின் ஆப்போசிட்டா திரும்பி இருக்காங்க. ஓகேவா? அது காலையில நம்மளால கவனிக்க முடிஞ்சு. சிம்பிள் ப்ரோ. இப்போ நேத்துக்கான எபிசோட பொறுத்த நீங்க பாத்துருப்பீங்க, கடைசியில பயங்கரமா போராடி மூணாவது ரவுண்ட்ல வந்து தீபக்கான பொம்மையை வந்து ஜாக்லின் அவுட் பண்ணிருப்பாங்க. அதை அவுட் பண்றது அவங்களுக்கான பர்சனல் விஷயம் தான். ஓகேவா? ஏன்னா அது ஆல்ரெடி போட்டான், யார் அவுட் பண்ணணும் யாரை உள்ள வைக்கணுமோ அது உங்களுக்கான விருப்பம்னு சொல்லி ரூல் புக்லேயே இருக்கு. அந்த அடிப்படையில் இவங்க வந்து என்ன முடிவு பண்ணியிருந்தாங்க, தீபக் வந்து அவுட் பண்ணணும், தீபக்கான பொம்மை உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனா ஜாக்லின் அந்த இடத்துல தெரியாம ஒரு வார்த்தையை விட்டாங்க. என்னன்னா, எனக்காண்டி மஞ்சரி வந்து என்னோட பொம்மையை கொண்டு உள்ள வச்சிட்டா, அதனால நான் மஞ்சரிக்காண்டி கடைசி வரைக்கும் ஸ்டாண்ட் பண்ணுவேன், கடைசி வரைக்கும் நிற்பேன், மஞ்சரி பொம்மை அனுப்பிச்சா உள்ள வைக்கிறது ஸ்டாண்ட் எடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்களே. அதே மாதிரி ஜாக்லின் பயங்கரமா ஸ்டாண்ட் எடுத்து நைட்டு 3:30 வரைக்கும் பயங்கர போராட்டம் பண்ணிட்டாங்க. ஓகேவா? போராட்டம் பண்ணி அன்சிதா கடைசி கட்டமா உள்ள வச்சிட்டாங்க. வச்சோன்னு அன்சிதாக்கு என்ன ஆச்சுன்னா, இவன் என்ன மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்றா, அப்ப ஒரு மாதிரி இப்படி ஒண்ணு பேசுறா அப்படி ஒண்ணு பேசுறா. என்கிட்ட என்ன சொன்னா, மஞ்சரி சொன்னா பொம்மையை உள்ள வச்சிருவேன்னா, இப்ப கடைசியில மஞ்சரி சொன்ன பிறகு கூட பொம்மையை உள்ள வைக்காம ஒரு கேம் ஆடுறா. அப்ப வந்து இவ எல்லாரும் மண்டையும் கழுவி கழுவி ஒரு கேம் ஆடுறா, ஒரு கேவலமான ஒரு கேம் ஆடுறான்னு சொல்லிட்டு காலையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆண்கள் எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு ஆண்கள் மண்டையை கழுவிருப்பாங்க. ஓகேவா? ஆண்கள்ட்ட போயிட்டு உட்கார்ந்து இப்படி ஒரு கேம் ஆடிட்டா வேணும்னு சொல்லி தீபக் அண்ணன் பொம்மை உள்ள வைக்கல, கேட்டா நான் மஞ்சரிக்காண்டி ஆடினேன்னு சொன்னான். கடைசியில பார்த்தா மஞ்சரிக்காண்டி ஆடல, தீபக் அண்ணன் பொம்மையை முடிச்சு கட்டணும், அது மட்டும் இல்லாம என்ன தோக்கடிக்கணும்னு சொல்லி அவன் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு ஆண்கள் எல்லாரும் மண்டையும் கழுவியாச்சு. ஓகேவா? யாரெல்லாம் இருந்தா Vijay Vishal, தீபக், சத்யா, முத்துக்குமரன் எல்லாரும், அருண், இவங்க எல்லாம் இருந்தாங்க. ஓகேவா? இவங்க எல்லாரும் இருக்கும்போது அந்த விஷயத்த சொன்னோன்னே இவங்க எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க என்ன, சோ இவங்க எல்லாரும் என்ன சேர்ந்து முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க, ஓகே ஜாக்லின் அவ்வளவு கேம் ஆடுறாளா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை விடு மச்சான், நீ சூப்பர் ஆடி இருக்க, ஒன்னும் பிரச்சனை, நீ வேற லெவல் ஆடி இருக்கேன்னு சொல்லிட்டு அன்சிதாக்கு ஒரு பாராட்டையும் கொடுத்துட்டு ஜாக்லின் வேற குறியும் வச்சாச்சு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் ஆனந்தியும் கூட்டு காலைல பேசியிருப்பாங்க, ஜாக்லின் வேணும்னு தான் பண்ணிட்டா, ஜாக்லின் மஞ்சரிக்காண்டி பண்ணல, அவ அவளுக்கான ஸ்டாண்ட் எடுத்து அவ அடிச்சே தீரணும், நான் வந்து இந்த இடத்துல அன்சிதாவை தோற்கடிக்கணும், மஞ்சரிக்கான பொம்மை உள்ள போனோம் அவளுக்கு இல்ல, அன்சிதாவை தோற்கடிக்கணும்னு சொல்லி தான் இவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே வளைச்சு வளைச்சு ஏத்து விட்டாங்க. ஓகேவா? இன்க்ளூடிங் சாச்சனா கூட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, என் கையில முத்து அண்ணன் பொம்மை இருந்தா கூட நான் பெருசா பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டேன், ஒண்ணு கொண்டு உள்ள வச்சிருவேன், இல்ல கடைசி நேரத்துல என்னோட பொம்மை மாடிச்சுன்னா கண்டிப்பா முத்து அண்ணன் பொம்மையை வச்சு நான் ஹோல்ட் பண்ணுவேன், அவுட் பண்ண நான் தயாரா தான் இருப்பேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு இண்டிவிஜுவல் கேம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா இந்த இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு ரப்பர் அடிக்கணும். ஏன்னா ஜாக்லின் நேத்து அவ்வளவு பெரிய மாஸ் கிரியேட் பண்ணிட்டா, மக்கள் மத்தியில பயங்கரமா ரீச் ஆயிருக்கும். 3 மணி நேரத்தையும் போராடி அந்த பொண்ணை பொம்மையை உள்ள வைக்க வச்சிருக்கானா, இவ பயங்கர சீனை கிரியேட் பண்ணிட்டா. சோ இந்த சீனை உடைக்கணும்னா நம்ம அவளை முடிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு காலையில ஐடியா பண்ணிருக்காங்க. சோ முதல் ப்ரோமோல ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க. ஓகேவா? முதல் ப்ரோமோல ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க.
ஜாக்லின்கான பொம்மை மட்டும் தான், ஜாக்லின்கான பொம்மையை வந்து Vj Vishal எடுத்திருப்பான். ஓகேவா? அதுல ஒரு சீனே சொல்லுவான், ஜாக்லின் பொம்மை தான் என்கிட்ட இருக்கு, ஜாக்லின் பொம்மை தான் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்லுவான்ல. அப்படி பார்க்கும்போது ஜாக்லின் பொம்மையை வேணும்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கான். ஆக்சுவலா ரூலை மாத்திட்டாங்க. முன்னாடி இருந்த ரூல் என்னன்னா அந்த தொட்டிக்குள்ள இருக்க மாதிரி ஸ்வாப் பண்ணிக்கலாம். பட் பிக் பாஸ் ரூலை பிரேக் பண்ணி எங்க வேணா பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு போல. சோ அதனால என்ன பண்றாங்கன்னா விஷால் கையில இருந்து அந்த பொம்மையை பிச்சு கால் தனியா கை தனியா பஞ்சு தனியா நல்லா பிச்சு பிச்சு வராங்க. அதுல ஒரு சீன்ல கட் பண்ணி கவனிச்சுன்னா நல்லாவே தெரியும், ஜாக்லின்கான அந்த பொம்மைக்கான தலை மட்டும் தான் அந்த ரேக்ல இருக்கும். தலை மட்டும் தான் அந்த ரேக்ல இருக்கு. அந்த லெவலுக்கு பயங்கரமா ஜாக்லினா டார்கெட் பண்ணிருக்காங்க. ஜாக்லினை மட்டும் டார்கெட் பண்ணிருக்காங்க. ஜாக்லினை தூக்கி ஆகணும் முடிவோட இருந்திருக்காங்க. பட் யார் பார்த்த வேலைன்னு தெரியல, தர்ஷிகா பொம்மை தூக்கி கடலுக்கு வீசிட்டான்னு நினைக்கிறேன். தர்ஷிகா அவுட் ஆயிட்டாங்க. பட் ஏன் இந்த அளவுக்கு ஜாக்லின் மேல டார்கெட் எனக்கு தெரியல. ஜாக்லின் உங்களை யாரையும் டார்கெட் பண்ணல. அப்படியே டார்கெட் பண்ணா கூட இது ஒரு வகையில கேம் தான், அது தனியா நீங்க டார்கெட் பண்ணலாம். ஆனா கேங்கா சேர்ந்து ஒரு பொண்ணை எதுக்கு அடிக்கணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதே டீம் தான் சொன்னாங்க, டீம் ஆடக்கூடாது, கேங் ஆடக்கூடாது, கேங்க ஆடாதீங்க அப்படி சொல்லி எங்க அக்கா காதல் வெறி பிடிச்ச அக்கா இருக்காங்களா தர்ஷிகா அக்கா, அவங்க சொன்னாங்க. பட் இன்னைக்கு சடனா பார்த்தா அந்த டீம் தான் மொத்தமா சேர்ந்து ஜாக்லின்கான பொம்மையை முடிச்சு கட்டுறாங்க. இல்ல ரயான் பட்டையை கிளப்புறான்னு எனக்கு தோணுது. நான் கவனிச்ச ஒருத்திக்கு அந்த ப்ரொமோலே ஒரு சீன் நம்மளால கவனிக்க முடிஞ்சு. ஒரு ஒரு பொம்மைக்கான பாதி உடம்பு தான் அவன் கையில இருக்கு. அதை ஒளிச்சு வச்சு உள்ள கொண்டு வந்து என்கிட்ட தான் இருக்கு, வாடா வாடா அப்படிங்க ஒரு மாதிரி வெறியா நிக்கான். எனக்கு தெரிஞ்சு இந்த வெறிகிட்டெல்லாம் Vj Vishal நின்னுக்க மாட்டான். விஷால்லாம் இவன் கத்த ஆரம்பிச்சா தொடர்நடிக்கு ஓடிடுவான்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு ரக்கட் மோட் பயங்கரமா போறான். முக்கியமா எங்க அண்ணன் சத்யவதிக்கு வீட்டை விட்டு வெளியே போட்டிருக்கேன். அவருக்கு உடம்பு இருக்க தவிர மண்டையில மூளை இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு டாஸ்க் எப்படி ஆடணும் எதுக்கு ஆடணும் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு டஃப் கொடுக்க மாட்டேங்கான். கேட்டா பிசிக்கலி டஃப் கொடுத்தா யாருக்கும் அடிபட்டுறோம்னு சொல்லுவான் போல. அதெல்லாம் அந்த உருட்டு அப்புறம் உருட்டிக்கலாம். ஏன்னா அதை வந்து ஆண்கள் பெண்கள் கான்செப்ட்ல உருட்டினீங்க, இப்போ உருட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இறங்கி ஆடலாம். பட் ஆட மாட்டேங்காரு. சும்மா நேரத்துக்கு கடைசி வரைக்கும் நடந்து வந்து அப்படியே கையில கிடைக்கிற பொம்மைத்துக்குள்ள வைக்காரு. மொத்தத்துல அவங்க எல்லாருமே வேஸ்ட் தான். ஒரு சில பேர் மட்டும் தான் கேம் ஆடுறாங்க. இல்ல அந்த ப்ரோமோ கட்ல கூட ஜாக்லின் அதுக்காக மட்டும் தான் கோவப்பட்டிருப்பாங்க. ஏன்னா ஜாக்லினை டார்கெட் பண்ணி Vj Vishal ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான். அந்த டார்கெட் பண்ணி அப்படி பண்ணனால இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் அந்த டாஸ்க் ஃபர்ஸ்ட் ரவுண்டே செம ஃபயரா இருக்க போகுது. எப்படி ஃபர்ஸ்ட் ரவுண்டே செம ஃபயரா இருக்க போகுது. இதுல ஜாக்லின் எப்படி டார்கெட் பண்ணி நீங்க அடிக்கணுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஏன்னா அவங்க தான் அந்த கேமை இன்ட்ரெஸ்ட் பண்றாங்க. இப்போ நீங்க ஜாக்லின் டார்கெட் பண்ணி அடிச்சு வெளியே எடுத்துட்டு நினைச்சுக்கோங்களேன், கேம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இவனை கூட்டம் கூட்டமா சேர்ந்து அவனுக்கான பொம்மை உள்ள அடிக்கிட்டே இருப்பானு. ஒரு 4-5 பேர் சேர்ந்து மொத்தமா அவனை பொம்மையை அடிக்கிட்டு அடிக்கிட்டு மற்ற பொம்மையை உள்ள ஏத்தவே மாட்டானு. அவனை மட்டும் தான் கடைசி ஃபைனல் போனேன். அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த கேங்கு கலைஞ்சிடக்கூடாது. அந்த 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 ஒரு கேங் இருக்குல்ல, ஓ ஓ அங்கே கேங் ஒன்று இருக்குல்ல, அந்த கேங்கு தான். அது என்ன கேங்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கேங்குக்கும் இந்த கோவா கேங்கும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டு கேங்கும் ஃபைட் பண்ண மட்டும் தான் நல்லா இருக்கும். இதுல ஜாக்லின் மட்டும் எதுக்கு இப்படி டார்கெட் பண்றது நமக்கு தெரியல. பட் ஜாக்லினை டார்கெட் பண்றதுக்கு யார் யார் ஏத்தி விட்டா நமக்கு தெரியும். காலங்காலத்துல அன்சிதா ஏத்தி விட்டா, ஆனந்த் ஏத்தி விட்டா, சாச்சனா ஏத்தி விட்டா, தர்ஷிகா ஏத்தி விட்டா, எல்லாருமே சேர்ந்து ஜாக்லினுக்கு ஆப்போசிட்ல ஏத்தி விட்டாச்சு. இதுல நம்ம ஆனந்தி காலைல ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அந்த பாயிண்ட் இந்த இடத்துல நான் பேசி ஆகணும். என்னன்னா ஆனந்தி வந்து நம்ம அன்சிதாக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுப்பாங்க, வேற லெவலில் பண்ணிட்ட, சூப்பரா பண்ணியிருக்க, இந்த மாதிரி யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது ஓகே தான், பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா அவ்வளவு தூரம் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்து ஹோல்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய விஷயம் தான். இருந்தாலுமே இந்த இடத்துல நீங்க அவங்கள பாராட்டுறதோட முடிச்சிருக்கணும். என்ன சொல்றாங்கன்னா, ஆண்கள் யாராலையும் இதை பண்ணிருக்க முடியாது, ஆண்கள்லாம் வாய்ப்பே கிடையாது, ஆண்கள் இதை பண்ணிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. என்ன புண்ணாக்குக்கு நீங்க இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு என்ன புண்ணாக்கு தெரியும் நான் தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா நான் கேட்கிறேன்னா ஆண்கள் இதை செஞ்சுக்க மாட்டேன்னு எப்படி சொல்லலாம்? உனக்கு என்ன தெரியும்? என்ன ஆண்கள் என்னமா இந்த எப்பா இந்த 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 ஆளுக்கு 24 ஆண்கள் மேல ஏதாவது வெறுப்பா என்ன? ஏதாவது ஆண்களால உங்களுக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை நடந்திருக்கா வாழ்க்கையில? அப்படி நடந்திருக்குன்னா அதை ஓப்பனா சொல்லி முடிங்க. அதை விட்டு 24 ஆண்களால முடியாது நீ எப்படி சொல்லுவ? உன்னால முத முடிஞ்சா? நீயே பயந்தாங்கள என்ன பண்ண? ஒவ்வொரு பொம்மையும் எடுத்து டக்கு டக்குன்னு வச்சுட்டு உன் பொம்மையை உள்ள சேர்த்துட்டு அப்படி தானே பண்ண? இதை தவிர்த்து வேற ஏதாவது பண்ண? இல்ல இல்ல. அதனா 24 ஆண்கள் ஆண்கள். நானும் நேத்து நைட்டு ஒரு சீன் கவனிக்கிறேன். வீட்டுக்குள்ள ஆண்கள்லாம் ஓர வாய் பேசுறான்னு தவிர தைரியம் கிடையாது. நியாயப்படி பார்த்தா இவனுக்கு தான் அந்த உப்பு மேட்ரு கொடுத்துருக்கணும், சிவாக்கு கொடுத்துக்கூடாது, நீங்க தான் உப்பு போட்டு சாப்பிடுறான்னு கொடுத்துருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நீ என்னத்தை போட்டு சாப்பிடுற? சீனி போட்டு சாப்பிடுறியா என்ன? சோத்துல சீனி போட்டு சாப்பிடுறியா? உனக்கு உப்பு போட்டு சாப்பிடறானா உனக்கு அவ்வளவு ரோசம் இருந்துச்சுன்னா ஆண்கள்ட்ட போய் சண்டை போட்டுருப்ப, நீ போட மாட்டீங்க. ஆண்கள்ட்ட உட்கார்ந்து இருக்குமோ நல்லா சிங்கி தட்டி பாட்டு பாடி டான்ஸ் ஆடுற, எல்லா இளவையும் பண்ற. ஆனா தாண்டி வந்தோடனே ஆண்களை மோசங்கிற. இன்னைக்கு என்ன ஆண்களை நீ எதுக்கு தேவையில்லாம ஃபர்ஸ்ட் உள்ள இருக்கிற? ஆண்களை பண்ணிருக்க முடியாது நீ யாரை கேட்டு சொல்ற? உனக்கு தெரியுமா ஆண்களை முடியாதுன்னு சொல்லிட்டு சும்மா நினைச்சு 24 ஆண்கள் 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 தூக்கி வெளியே போடுங்க ப்ரோ, தயவுசெய்து. இதெல்லாம் வீட்டுக்கு வந்து என்னத்தை கிழிக்க போகுது? இதை வச்சு ஒரு கண்டென்ட் உருப்படியா வருதா? ஒரு அளவு கண்டென்ட் கிடையாது. சும்மா ஆண்களை உட்காந்து பாட்டு பாடினா அங்கிட்டு போய் பழைய பாட்டை பாடிட்டு பூமர் மாதிரி கத்திட்டு இருக்கு. இதை தவிர்த்து எதை என்ன பண்ணுது? சும்மா வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சிங்கி தட்டிட்டு இருக்கு. தூக்கி வெளியே போடுங்க ப்ரோ தயவுசெய்து. இந்த வாரத்தோட 24 ஆண்கள் தான். அந்த மனசுல வேற எதுவுமே வராது போல, ஆண்களை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கு போல 24. இல்ல இப்ப எல்லாருமே சேர்ந்து இப்ப ஜாக்லின் ஆப்போசிட் ஏத்தி விட்டாச்சு. அதனால மட்டுமே ஜாக்லின் பயங்கரமா டார்கெட் பண்ணப்படுறாங்க. நான் சிம்பிளா சொல்றேன், எப்படி நீங்க ஜாக்லின் டார்கெட் பண்ணீங்கன்னா இது யாருக்கு மிகப்பெரிய பிளஸ் ஆகும்னா ஜாக்லின் மட்டும் தான் பிளஸ் ஆகும். நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் நம்ம பெரிய மாசி நம்ம கிழிச்சு நட்டிரோன்னு, ஒரு ஆணி இருக்காது. நீங்க இப்படி டார்கெட் பண்ண டார்கெட் பண்ண ஜாக்லினுக்கான கிராஃப் ஏறிக்கிட்டே போகும். ஏன்னா ஜாக்லின் நல்ல ஒரு கேம் ஆடுறா. அவ முடிஞ்ச அளவுக்கு டீமா பேசினா கூட அங்க போய் ஒரு தனி கேம் தான் ஆடுறா. அது நமக்கு நல்லா கவனிக்க முடியாது. ஏன்னா நேத்து வந்து அவ பொம்மை ஹோல்டா இருந்தாலும் தீபக் பொம்மை ஹோல்ட் பண்ணி நிக்கிறா. அவ பொம்மை உள்ள போனா நினைச்சா அவ நினைச்சிருந்தா தீபக் பொம்மை உள்ள வச்சு அவ பொம்மை உள்ள வைக்க ட்ரை பண்ணிருக்கலாம். ஆனா அவ அந்த விஷயத்துல அது பண்ணவே இல்லை. என் பொம்மை போகணும், அதே மாதிரி தீபக் அண்ணன் பொம்மை போக கூடாது, அந்த மாதிரி தான் ஹோல்ட் பண்ணா. ஸோ அந்த விஷயத்துல எனக்கு தெரிஞ்சு டாஸ்க் ஆடுறது ஒரு சில பேர் மட்டும்தான். இன்னொரு சில பேர் இந்த மாதிரி மேலீகோ ஆண்களுக்கு இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லி பொழைச்சு சுத்துறாங்க. இதை தவிர்த்து அவங்ககிட்ட கண்டென்ட்னா ஒரு இலவும் கிடையாது. வைங்கடா நல்ல ஒரு பிசிக்கல் டாஸ்க் வைங்கடா. நான் என்ன சொல்றேன், நல்ல ஒரு பிசிக்கல் டாஸ்க் வைங்க. இந்த டாஸ்க்கை விட்டுருங்க, இந்த டாஸ்க் இதெல்லாம் வேஸ்ட், இதெல்லாம் அவுட் ஆயிரும். நல்ல ஒரு பிசிக்கல் டாஸ்க் வைங்க. இது என்ன ஆணி புடுங்குறாங்க நம்ம பார்ப்போம். அதே ஆணி புடுங்க முடியாம வெளியே வந்துட்டு ஆண்களுக்கு இந்த டாஸ்க் வச்சுட்டாங்க, பெண்களுக்கு ஏத்த மாதிரி டாஸ்க் வைங்கன்னு சொல்லி உருட்டினாலும் உருட்டுவாங்க. கண்ட மேனுக்கு என்னத்தையா உருட்டிட்டே இருக்குண்டாலு ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. ஏன்னா இந்த அக்காவை போட்டு எவ்வளவு நாள் அடிக்க நமக்கும் தெரியல, அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். தூக்கி வெளியே போடுங்க, அதான் நல்லது எனக்கு தோணுது. மொத்தத்துல ஈவினிங்க்கு அப்புறம் பயரா இருக்க போது, வீடு பத்தி எரிய போகுது அப்படிங்கிறத உண்மை. எங்க அக்கா தர்ஷிகா விட்டாய் வர்றதை நான் பார்க்கணும்.